உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா மிஸ்டர் ரங்கராஜ்? எந்த ஆயில போட்டாலும் சரியாகாது. ஏன்னா இது நீங்க முன் ஜென்மத்துல பண்ண பாவம். என்ன பாவம்னு சொல்லட்டா? ரங்கராஜுக்கு என்ன சொல்லலாம்? ஆ, என்ன பாவம்னா, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு சாணி நக்கியாவும் ஒரு பூனையை வளர்த்திருக்கீங்க. அந்த பூனையோட முதுகில் தடவி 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 அந்த பூனையோட முடியெல்லாம் கொட்டி போச்சு. அப்போ அந்த பூனை விட்ட சாபம்தான் இது. இது முன்ஜென்மத்து பாவம். இது ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிதான் உங்களுக்கு மசுறு போச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன முன்ஜென்மத்து பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு தான் இன்னைக்கு நம்ம punagai சேனல்ல பார்க்க போறோம். எங்க உமா ஆனந்த மாமிக்கு கண்ணுல பிரச்சனைங்க. அவங்களுக்கு என்ன கண்ணுல மட்டும்தான் பிரச்சனையான்னு யாராவது வந்து கேட்டீங்கன்னா நம்ம அவங்கள தனிப்பட்ட முறையில தாக்க முடியாது இல்லையா? ஏன்னா இது முன் ஜென்மத்து பாவம், மூளை வளர்ச்சி குறைபாடு. அதனாலதான் இவங்கெல்லாம் போன ஜென்மத்தை மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி முன்னாடி முன்னாடின்னு பல ஜென்மங்களை நம்புறவங்க. இந்த ஜென்மங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் துறந்த போறதில்ல. அதனால மாமி கிட்ட பர்சனலா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். முதல்ல பெண்களெல்லாம் எங்கிருந்து பிறந்தவங்க அப்படின்னு நீங்க நம்புறதுல சொல்லியிருக்குங்கிறது உங்களுக்கு நன்னா தெரியுமில்ல மாமி? அதாவது பாவயோனியில் பிறந்தவர்கள், கரெக்டு தானே? பாவயோனியில பிறந்த பொண்ணுக்கு பிறந்த மகாவிஷ்ணுங்கிற பொடியன் ரொம்ப நல்லவன், அப்படித்தானே மாமி? ஏன்பா மகாவிஷ்ணு, எனக்கு ஒரு பெரிய டவுட் வருது. பிறவிலேயே காது கேட்காம போயிருச்சுன்னா முன் ஜென்மத்து பாவம், ஓகே. ஒருவேளை ஆக்சிடென்ட்லயோ இல்லை வேற ஏதாவது விஷயம் மூலியமாவோ இந்த காது கேட்காதது வந்துருச்சுன்னா, ஓ அப்ப முன் ஜென்மத்துல பாதி புண்ணியம் பாதி பாவம் அப்படி வச்சுக்கலாமா? அப்ப இந்த தர்மம் தலை காக்கும் அப்படிங்கறதெல்லாம் சும்மாவா? எங்களுடைய தானே தலைவர் கவுண்டமணி ரொம்ப அழகா சொல்லுவாரு, அதெல்லாம் தலையில இருக்கிற மசுரை கூட காப்பாத்தாதுன்னு சொல்லி போடுவாரு. அதுதான் உண்மையும் கூட. சரி, முன் ஜென்மத்துல இவ்வளவு பேசுற தம்பி என்னவா இருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கணும் தான் ஆர்வப்படுறேன். ஏன்னா இந்த ஜென்மத்துல நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்றீங்க. அப்ப போன ஜென்மத்திலையும் நீங்க நல்லா தானே பண்ணியிருக்கணும். நல்லது பண்ண வந்தா திரும்பி பறக்கவே மாட்டானே. அந்த கருமத்தை கூட நான் சொல்லலைங்க, நீங்க எதையோ நம்புறீங்களே அதுதானே சொல்லுது. அப்புறம் தம்பி ஆஸ்திரேலியாலேருந்து வரீங்க, ஆஸ்திரேலியால முன்ஜென்மமெல்லாம் இருக்குதா? ஏன்னா இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கிற எங்கேயுமே இந்த ஜென்மமெல்லாம் கிடையாதுங்க. என்ன நடந்தாலும் அது ஆக்சிடென்ட்லி நடக்கிறது தான். இப்போ தம்பி அந்த சைதாப்பேட்டை அரசு பள்ளியில இருக்க மாணவிகளை எல்லாம் அழுக வச்சார்ல, அது என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிற அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, ஆனா நம்ம வள்ளலாரோட கிளாஸை அட்டன் பண்ண போயிருக்காரு. அந்த கிளாஸ் எடுக்க வந்தவர் எடுத்த அதே கிளாஸைத்தான் தம்பியும் ஸ்கூல்ல போய் எடுத்திருக்கா. அப்படி அப்படியே கண்ணை மூடிக்கங்க, நம்ம இப்போ நன்றி சொல்ல போறோம். நன்றி சொல்றதுக்கு எதுக்கு இந்த முன்ஜென்மத்து புக்கு? பா நன்றி சொல்ல போகிறோம். எல்லாரும் கண்களை மூடிக்கோங்க. ஹலோ வீடியோ பார்க்குறவங்களே, நீங்களும் கண்ண மூடுங்க. ம், நீங்கள் உங்களோட பிறந்த தேதிக்கும் பிறந்த நாளுக்கும் போயிட்டுருக்கீங்க. அது ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் உங்கள் அம்மா அப்படியே வயிற்ற பிடிச்சி கஷ்டப்பட்டு வலியில் நடந்து வராங்க. டெலிவரி டைம் ஆயிருச்சுன்னு டாக்டர் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்கள் அம்மா வலியில் கத்துறாங்க. கதவுக்கு வெளியில் உங்கள் அப்பா கையை ரெண்டையும் பிணைஞ்சு தெக்கையும் வடக்கையுமா நடந்துட்டு இருக்காரு. உள்ள இருந்து சப்தம் கேட்குது. அந்த பரதேசி நாய் எங்கடா, அவனை முதல்ல உள்ள வர சொல்லுங்கடான்னு கத்துறாங்க. அவனால தாண்டா இத்தனை பிரச்சனையும், என்னால் வலி தாங்க முடியலடா அப்படின்னு அவங்க அம்மா கத்துறாங்க. ஆ அந்த குழந்தையே நீங்க தான். வெளியே இருந்த உங்க அப்பா கதவு கிட்ட ஓடி போறாரு. உள்ள உங்க அம்மா மயக்கம் போட்டிருக்காங்க. வெளியே இருந்து உங்க அப்பா உங்களை வாங்கிட்டு ஐயோ என் உயிரே அப்படின்னு கண்ணீர் விடுறாரு. நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், அம்மாவின் வலிக்கு நன்றி சொல்லுங்கள், வலியை பொறுத்துக்கிட்ட அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க, அந்த வலியை தன் வலியாக வாங்கிய உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள், அவரு கிழக்கையோ மேக்கையோ நடந்ததுக்கு நன்றி சொல்லுங்க, எல்லாரும் அழுங்க, அழுத்து நன்றி சொல்லுங்க. வா வாயெல்லாம் வலிக்குது. ஏன்னா கிறுக்கு பயலே, இது ஒரு நார்மல் பர்த்து, எல்லா உயிரினங்களுக்கும் இப்படித்தான் ஆகும். ஏதாவது யானையோ பூனையோ நாயோ இல்லை எரும மாடோ ஏதோ ஒன்று சொல்லியிருக்குமா, யானைகளே பூனைகளே எல்லாம் வாங்க இப்படித்தான் டெலிவரி ஆகும், உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, நல்லா அது பண்ணிட்டு இருக்குமா? இனப்பெருக்கம் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ், இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது, இதுதான் சர்வைவல். இதை கொண்டு போய் அம்மா வழியில் துடிக்கிறாங்க, அப்பா வழியில் துடிக்கிறாங்க. ஏன் அந்த மானுக்கு வழி இல்லையா, அந்த யானைக்கு வழி இல்லையா? அதுங்களுக்கெல்லாம் ஒரு அறிவு இருக்குது, இது நார்மல் ப்ராசஸ்னு பெற்று போட்டு அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அனிமல்ஸுக்கெல்லாம் ஒரு கடவுள் அனிமல் இல்லை. ஒருவேளை இந்த யானைகளுக்கெல்லாம் ஒரு யானை கடவுள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் சொல்லிட்டு இருந்திருக்கோம். அட கிறுக்கு பயலே, எப்படா நீங்களாம் திருந்த போறீங்க? இதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவியல் காலத்துல கிட்டத்தட்ட நம்ம உச்சத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வலியே இல்லாம டெலிவரி பண்ணிடுறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வந்துருச்சு. இதை சொல்லி அந்த பிள்ளைங்களை அழுக வச்சிருக்க நீ. அப்புறம் நீ சொன்னல குருகுலம், அந்த குருகுலம் மட்டும் இப்பவும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உன் தாத்தன் கோமணம் கட்டுறதுக்கு கூட பர்மிஷன் வாங்கிட்டு தான் கட்டணும் தெரியுமா? நீ சொல்றத பார்த்தா ஸ்டோரியில இருக்கிற மகாவிஷ்ணுவே டுவெல் பி பஸ்ஸை பிடிச்சி வந்து நீ பிறக்கிறப்ப உன்னை கையில் எடுத்து வச்சு நான் தான் நீ அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற. இந்த ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு இருந்த தெரியுமா, இப்போ ஏன் அது சீரியஸ் காமெடியா பண்ணிட்டு இருந்த? அதே நல்லா தானே போயிட்டு இருந்தது. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைடா, போன வாரம் மட்டும் நீ சிக்காம இருந்தேன்னு வச்சுக்கவேன், நம்ம கூட ஒரு நாடையே காணோன்னு தேடிட்டு இருக்கோமே கைலேசா, அதான் உங்க சித்து நித்தி வச்சிருக்காருல, அந்த மாதிரி நீயும் ஐ லேசா அப்படின்னு ஒரு ஊரை கண்டுபிடிச்சு பக்தர்களே எல்லாம் அங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருப்ப. ஆனா உங்களுக்கு மார்க்கெட் இருக்குடா, உங்களுக்கு மார்க்கெட் இருக்கு. இந்த ரங்கராஜ் பாண்டேன்னு ஒரு தம்பி, தம்பி தான் என்ன பண்றது, அவர் நம்புறாருங்க, அவர் நம்புறது சரிதாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா நானும் தான் நம்புறேன் ரங்கராஜுக்கு மூளை இல்லைன்னு. நான் நம்புறது சரிதான், நீங்க ஒத்துக்குவீங்களா ரங்கராஜ்? இப்போ சொல்ற ரங்கராஜ், நீங்க சொல்ற இந்த குருகுலம், சாமி, மடம் இது எதுலையுமே நீங்க இல்ல. கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச எல்லா அறிவியல் எக்யூப்மெண்ட்ஸையும் யூஸ் பண்ணிட்டு இஸ்லாமியம் கொடுக்குற பெட்ரோல வர காரையும் ஓட்டிட்டு வந்து எங்களையெல்லாம் கேவலப்படுத்துகிற கான்செப்டை எடுத்து எங்களையெல்லாம் கேவலப்படுத்துகிற மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் பேசிட்டு அதுதான் எங்களைய காப்பாற்ற போகுதுன்னு பேசுற பார்த்தீங்களா? அங்கதான் ரங்கராஜ் நீங்க எங்கேயோ ஜெயிச்சிட்டு இருக்கீங்க. இந்த கைலாசாக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதவங்களாம் இந்த ஐலேசாக்கு வர்றது ரொம்ப லேசுதான், வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. தம்பியை கூப்பிட்டு ஒரு பத்து மீட்டிங் போட்டிங்கன்னா போதும், தம்பி எங்கேயாவது ஒரு நாட்டை வாங்கிடுவாரு. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயெல்லாம் வரமாட்டாரு, நம்மெல்லாம் அங்க போய்க்கலாம். எங்க வெள்ளிங்கிரிக்கு கீழே இருக்கிற ஜெகதீஷ், ஆர் என் ரவி, மகாவிஷ்ணு இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆங்கிலேயன் கொடுத்த பாடமா உங்களுக்கு முக்கியம்? உங்களுக்கு பரம்பொருள் வாழ்வியல் மெய்யியல் பாடம்னு ஒன்று இருக்குது. அந்த பாடத்தை படிச்சீங்கன்னா நீங்கள் முப் முற்பிறவியில் எப்படி இருந்தீங்க, இப்பிறவியில் எப்படி இருக்கீங்க, இனி வரப்போகிற பிறவியில் எப்படி இருக்கீங்கிறது எல்லாம் தெரிஞ்சிரும். எதுவுமே நான் தான் செஞ்சேன்னு சொல்லிடாதீங்க. எல்லாம் ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான் அப்படிதான் சொல்லிக்கணும். எதுவா இருந்தாலும் அவன் தான்ப்பா, அவன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிடணும். அப்புறம் ஏன் ஜெகதீஷ் மூளையில கட்டி வந்ததும் அப்போலோல போய் படுத்தீங்க? அப்படியெல்லாம் நம்ம கேட்டுறக்கூடாது. அப்போலோக்கும் ஆண்டவன் தான் அனுப்பிச்சு வச்சிருப்பாரு. இது வரைக்கும் யாராவது ஒருத்தன் நான் கடவுளுக்காக சேவை செய்யறேன், காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அவ்வளோ பெரிய கடவுளோட கிருபைய வெறும் மனுஷன் கண்டுபிடிச்ச காசை வச்சு வாங்கிட முடியுமா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கடவுள் என்ன நீ கொடுக்குற காசுக்கா அருள் கொடுப்பாரு அப்படின்னு ஒருத்தவங்களும் பேசினதில்ல. காசை கொடு, காசை கொடு, காசை கொடு. ஏன்னா இவங்க யாருக்கும் கடவுள் மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை, காசு மேலதான் நம்பிக்கை. இவங்களோட வியாபார பொருள் யாரு தெரியுமா? இந்த மிடில் கிளாஸோட ஏக்கம்தான். ஏங்க நான் எப்ப கார் வாங்குவேன் அப்படின்னு அவன்கிட்ட போய் கேட்பீங்க, அவன் கார் வாங்கிடுவான். நீங்க கடைசி வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். காராவது கண்ணுக்கு தெரியிற பொருள், கேட்க வேண்டியது இல்லை. ஆனா நீங்க போய் கேட்கறது என்ன, ஆறு மாசத்துக்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு. ஆனா நம்ம மகாவிஷ்ணு என்ன சொல்லுவாரு, நீ போன பிறவியில இப்படி இருந்த, இந்த பிறவியில இப்படி இருக்க, ஆறு மாசத்துக்கு அப்புறம் அப்படி இருப்பேன்னு தெளிவா சொல்லி கொடுத்துருவாரு. ஆனா தம்பிக்கு தெரியல நான் ஆஸ்திரேலியால இருந்து வந்து இறங்குனது மாமியார் வீட்டுக்கு போவேங்கிறது. அவர் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாருன்னு அவருக்கே தெரியல பாவம். என்ன தெரியுமா அவர் ஓவரா பேசியிருக்காரு, மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் பாவிகள்னு சொல்ல வந்திருக்காரு. போன தடவை எங்க சங்கர் சார் தான் எங்க கல் எங்க கல்வி கண் திறந்த ஆசிரியர். அவர் மாற்றுத்திறனாளி கிடையாது. மாற்றுத்திறனாளியா இருந்த எங்க அறிவு குருட்ட ஓப்பன் பண்ணி வச்சதே அவர் தான். எந்திரிச்சாரு, ஏலே நீ தப்பா பேசுறல போல வெளியே அப்படின்னு சொல்லிட்டாரு. வெளியே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, அவர் ஒரு பார்வை திறனற்றவர். சங்கர் சாரு அவரு பார்க்கல, ஆனா அவரு உலகத்தவே பார்க்க வச்சாரு. இங்க திறமை அப்படிங்கிறது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. குறைபாடு இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. பாருங்க, நல்லா பார்வையும் கேட்கறதுக்கு திறனும் இருந்த எந்த டீச்சர்ஸ்க்குமே இதை தட்டி கேட்கணும்னு தோணலை. சங்கர் சார் தாங்க, அவர் மாற்றுத்திறனாளி அல்ல, அவர் உண்மையான திறனாளி. எங்க கல்வி கண் திறந்த சங்கர் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த புன்னகை சேனல் வாயிலா நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லா டீச்சர்ஸும் கண்டிப்பாக சங்கர் சார் மாதிரி தான் இருக்கணும். இனி எல்லா ஆசிரியர்களும் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, தவறை தட்டி கேட்கறதுக்காக தான் நம்ம அந்த இடத்துல உட்காந்துருக்கோம். வெறும் மாணவர்களோட தவறை மட்டும் இல்லை, சமூக அவலங்களை போக்குறது உங்க விரல்கள்ல தான் இருக்கு. நீங்க தான் நாளைய சமூகத்தை உருவாக்கக்கூடிய திறவுகோள்கள். இனி எல்லா ஆசிரியர்களும் சங்கர் சார் மாதிரி தான் இருப்பீங்கன்னு நம்புறோம். மகாவிஷ்ணு. எல்லாரும் கண்ண முடிக்கங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நாங்க குருடாயிருந்தோம், குருடாயிருந்தோம், இதற்கெல்லாம் முன்ஜென்மம் தான் காரணம் என்று குருடாயிருந்தோம். நான் ஏழையா பிறந்துட்டேன், எனக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, நான் அழகா இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் முன் ஜென்மந்தான் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம். அதையெல்லாம் தாண்டி எங்க ரங்கராஜுக்கு முடி கொட்டுது, அதுவும் முன் ஜென்மத்தோட பாவம் தான். நீங்க நன்றி சொல்லுங்க, முன் ஜென்மம்னு ஒரு மயிரும் கிடையாதுன்னு சொன்ன சங்கர் சாருக்கு நன்றி சொல்லுங்க. ஆக்சுவலா இதுதான் ப்ரேயரு. சங்கர் சாருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிருங்க. நன்றி, வணக்கம்.